குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவல். இன்னைக்கு இந்த ஜாமக்கோள் பிரசனம் அப்படின்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருக்கீங்க இல்லையா? அது சார்பா எனக்கு நிறைய நேயர்கள் பிரசன்னம் பார்க்கும்போது அல்லது பிரச்சனையோட வருவாங்க. அவங்களுக்கு இதுதான் தீர்வுன்னு சொல்லிட்டு பிரசன்னத்தை பார்த்து சொல்லுவோம் இல்லையா? அப்போ அவங்களுக்கு நான் கொடுத்த பதில்களும் அது சார்ந்து அவங்க கேட்ட கேள்விகளையும் தொகுத்து நான் வந்து உங்களுக்கு ஒரு கேள்வி பதில் மாதிரி கொடுக்குறேன். இது வந்து இந்த கேள்வியில உங்களுக்கு என்ன பதில் தேவையோ அது இருக்கும் இந்த கேள்வி பதிலில். ஸோ முழுமையா பாருங்க. எவ்வளோ பெரிய சாஸ்திரம் ஜாமக்கோள் அப்படின்றது உங்களுக்கு இதிலே தெரியும். முதல் விஷயம் ஜாமக்கோள் பிரச்சனை. நம்ம தமிழ்நாட்டில் ஆஹ் உபேந்திராச்சாரியார்னு சொல்லக்கூடிய ஒரு சமண முனிவர், ஓகே, அவர் அவர் வந்துட்டு நம்ம வட இந்தியாவிலேருந்து நம்ம இந்த பக்கம் வரும்போது, நம்ம தமிழ்நாட்டு பக்கத்தில் வரும்போது தமிழ் மொழியை கற்று இங்கே வந்து அவர் செய்யுள் வடிவத்தில் உருவாக்கின ஒரு சாஸ்திர முறை தான் சினேந்திர மாலைன்னு சொல்லக்கூடிய ஒரு மூல நூல். அந்த மூல நூல்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு கான்செப்ட் தான் ஜாமக்கோள் பிரசன்னம்னு சொல்லக்கூடிய. வடமொழியில ஜாமகிரக ஆருடம்னு சொல்லுவாங்க, ஜாமகிரக பிரஷ்னம்னு சொல்லுவாங்க, ஜாமக்கோள் ஆருடம்னு சொல்லலாம் தமிழ்ல. இது வந்து ஜாமக்கோள்னா என்ன சார் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு தானே பதில் தான் இது. நிறைய பேர் சார் ஜாமக்கோள்னா என்ன, ஏதாவது குச்சி வச்சு மந்திரம் போடுவீங்களா அந்த மாதிரி. ஏன்னா அவங்களாம் என்ன நினைச்சிட்டாங்க, இந்த மேஜிக் படங்கள்ல மந்திரக்கோள் வச்சிருப்பாங்கல்ல அந்த மாதிரி ஏதோ போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அது அந்த கோள் கிடையாது. இது வந்து கோள், கோள்னா கிரகம், புரியுதுங்களா? ஸோ ஜாமக்கோள்னா கிரகங்களின் அடிப்படையில் கேள்வி கேட்கப்படும் போது அந்த கேள்வியினுடைய நேரம் ஜாம கிரக வரிசையில் எந்த கிரகம் பலமா இருக்கு, எந்த கிரகம் பலவீனமா இருக்கு, எந்த கிரகம் கவிப்புல இருக்கு, இந்த இதையெல்லாம் வச்சு பலன் சொல்லக்கூடிய ஒரு முறை ஜாம கிரக அல்லது ஜாமக்கோள் பிரச்சனை முறை. இந்த சோழி வச்சு போடுவாங்களே அதுவா இதுன்னு கேட்டிருக்காங்க. இல்ல, சோழி வச்சு போடுறது அது சோழியில வந்துட்டு கேரள முறைன்னு சொல், அது வந்து பொதுவா சொல்றது கேரள முறை அது. ஆனா கேரளாவில் பிரசித்தமானதுனால அது கேரள முறை, சரிங்களா? அஷ்டமங்கல பிரச்சனை இருக்கு, ஆஹ் அஷ்டமங்கல தேவ பிரச்சனை இருக்கு, ஆஹ் அதே மாதிரி குடும்ப பிரச்சனை இருக்கு, நூத்தி எட்டு சோழி பிரச்சனை இருக்கு, பதினெட்டு சோழி பிரச்சனை இருக்கு. சோழியில பல முறை இருக்கு, அதுவும் நல்ல முறை. ஆனா அது யாருக்கு வந்துட்டு ஆஹ் நல்ல ஒரு அதுல பல வருஷங்கள் பல ஆயிரக்கணக்கான பிரச்சனைகளை பார்த்து தெய்வ அனுகிரகம் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு அது நல்லா வேலை செய்யும். ஆனா அதுல ஒரு டிராபேக் என்னன்னா சூரிய அஸ்தமனத்துல செய்ய முடியாது அந்த பிரச்சனை. சோழி பிரச்சனை காலையில ஆறு மணி சூரிய உதயத்திலிருந்து மத்தியானம் ஒரு மணி சூரியன் உச்சி பொழுது போற வரைக்கும் தான் பிரச்சனை. அதுக்கு மேல அது பார்க்கக்கூடாது. இதுதான் முறை. அப்போ இன்னைக்கு நிறைய பேர் பார்க்குறாங்க, பட்டு முறை அதுதான். அது வந்து சந்தன பலகையில அந்த இது வச்சிருப்பாங்க, கட்டம், அதுல கிரகங்களை வச்சு சோழி போட்டு கிரகங்களை நவுத்தி பார்ப்பாங்க. ஜாம கிரக முறையில ஜாமக்கோள்களின் வரிசையை கணக்கு வச்சுக்கிட்டு ஒரு கணக்குப்படி இந்த ஜாம கிரகங்கள் ஜாமக்கோள்கள் நகர்ந்துட்டு இருக்கும். அதை வச்சு சொல்லுவாங்க பலன். சரி, இப்போ சார் இந்த ஜாமக்கோள் வச்சு தொலைஞ்சு போன பொருளை கண்டுபிடிக்க முடியுமா? நிச்சயமா கண்டுபிடிக்க முடியும். சார் ஜாமக்கோள் வச்சு காணா போனவங்க எங்க இருக்காங்க, திரும்பி வருவாங்களா, உயிரோடு இருக்காங்களா, கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஜாமக்கோள் வச்சு ஒருத்தவங்களுக்கு உடம்பு முடியாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க, திரும்பி குணமாய் வந்துருவாங்களா இல்லை ஏதாவது ஆயிடுமா? முடியும். எனக்கு ஒரு வேலைக்காக பணம் கட்ட சொல்றாங்க, கட்டலாமா, வேலை கிடைக்குமா, இல்லை பணம் வீணா போயிடுமா? கண்டிப்பா பதில் கிடைக்கும். ஆஹ் இன்னும் அவருக்கு லாட்ரி, லாட்ரியில இந்த நம்பர் எந்த நம்பர்ல பரிசு விழும் கண்டுபிடிக்க முடியும். ஆனா இப்ப நான் அதை சொல்லிட்டேன்ல, நீங்க வந்து அல்லியந்தல் அருணாச்சல குருமார் அவர் அவர் எழுதின புத்தகங்களாகட்டும், நீங்க கல்யாணராமையர் அவருடைய சிஷ்ய பிள்ளைகள்கிட்ட கேட்டீங்கனாலும், ஆஹ் திரு காலஞ்சென்ற திரு வெங்கட்ராமன் அவர்களுடைய அமைப்பை நீங்க கேட்டீங்கனாலும், இப்படி யார்கிட்ட கேட்டீங்கனாலும் என்ன, இவங்க எல்லாருமே பெரிய பெரிய குருமார்கள், ஜாமக்கோல்ல ஓரளவுக்கு கரை கண்டவங்க. இவங்க யார்கிட்ட கேட்டீங்கனாலும் இதை கண்டுபிடிக்க முடியும், ப்ரிடிக்ஷன் கண்டிப்பா கொடுக்க முடியும். ஆனா அதை செய்யக்கூடாது. செஞ்சா அது அது வந்து சரியான, ஏன்னா பிரசன்னம் சொல்லும்போது என்ன நோக்கத்துக்காக சொல்றோன்ற கடைசி விஷயத்த நீங்க கேட்டுக்கணும். நீங்க ஜாமக்கோள் பிரசன்னம் பார்க்குறவரா இருந்தீங்கன்னா, இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பிரசன்னம் சொல்லலாம், என்ன நோக்கத்துக்கு. இப்போ ஒருத்தவங்க கிட்ட வந்து, சார் என்னோட பொண்ணு வந்துட்டு காணா போயிட்டா சார், கண்டுபிடிங்க, மானத்தையே வாங்கிட்டு போயிட்டா, கண்டுபிடிச்சி அவளை உயிரோட எரிச்சாதான் எனக்கு ஆத்திரம் தீரும்னு ஒருத்தன் வந்து புலம்புறான்னு வச்சுங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க? அவங்களுக்கு பிரசன்னம் பார்க்கக்கூடாது, அது தப்பு. நோக்கம் என்ன? அழிவு அப்படின்னா துரோகம், அப்படின்னா ஏமாற்றம், சுயநலம், இப்படி நோக்கங்களோட ஒருத்தங்க வந்து பாக்குறாங்கன்னா அந்த பிரசன்னத்தை நீங்க பார்க்கக்கூடாது. ஏதாவது காரணம் சொல்லி தட்டி கழிச்சிருங்க, அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அடிப்படையில இந்த லாட்ரி மாதிரியான விஷயங்களுக்கு பிரசன்னம் கேட்க வந்தா பேராசை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வி தான் அது கனெக்ட் ஆகுது. ஸோ அதை பார்க்காதீங்க. நிச்சயமா துல்லியமா கணிச்சிருக்கோம், ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நான் டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்த்துருக்கேன் ஷேர்ல, ட்ரேடிங்ல. ஓகே, ஒர்க் அவுட் ஆகுது, தொண்ணூறு பர்சன்ட் ஒர்க் ஆச்சு எனக்கு. ஆனா பயன்படுத்த வேண்டாம். இது மக்களுக்கு உதவி செய்வதற்காக உருவாக்கப்பட்ட கலையை ஒழிய, இந்த கலையை நம்ம எடுத்து தொழிலா பண்ணும்போது தெய்வ அனுகிரகம் இருந்தாதான் சொல்ற வாக்கு பலிக்கும். அந்த வாக்கு பலிதம் ஏற்படணும்னா என்ன காரணத்துக்காக நம்ம பிரச்சனை சொல்றோம், எதுக்காக பிரச்சனை கேட்கறாங்கன்னு தெரிஞ்சு சரியான காரணங்களுக்காக மட்டும்தான் சொல்லணும், தப்பான காரணத்துக்காக சொல்லக்கூடாது. நம்ம பிரசனம் ஒரு குடும்பத்தை அழிச்சிடக்கூடாது, நம்ம பிரசனம் ஒரு உயிரை கொன்றக்கூடாது, நம்ம பிரசனம் பேராசையை உருவாக்கக்கூடாது. தெரிஞ்சுக்கோங்க.
சரியா? சரி, குலதெய்வம் கண்டுபிடிக்கலாம், தோஷம் இருக்கா இல்லையா கண்டுபிடிக்கலாம், பொருத்தம் ஆகுதா கண்டுபிடிக்கலாம். நீங்க உலகத்தில் இருக்க எந்த கேள்வி வேணா கேட்கலாம் சார். ஜாதகம் தேவையில்லை ஜாமக்கோள் பிரச்சனத்துக்கு. பிறந்த தேதி நேரம் இல்லை, ஒன்றும் தேவையில்லை, நேரமும் தேவையில்லை. நீங்க பாட்டுக்கு வந்து உக்காந்தீங்கன்னா அடுத்த பத்து நிமிஷத்துல பிரச்சனை கேட்டுடலாம். இது ஜாமக்கோளின் தன்மை. நான் இல்லை, ஜாமக்கோள் பார்க்குற யாரா இருந்தாலும் இந்த விஷயங்களுக்கு ஒத்து வருவாங்க. புரியுதா? இந்த விஷயங்களை பார்த்து இதை பொறுத்து தான் பலன்கள் சொல்லுவாங்க. சரிங்களா? சிலர் வந்துட்டு ஆஹ் கணக்கு போட்டு ஜாம கிரகங்கள்ல உதய உதய லக்னம் ஆருட லக்னத்தை கணக்கு போட்டு போடுவாங்க. சிலர் கேள்வி கேட்கிற முதல் வார்த்தையை எடுத்துக்கிட்டு வச்சுக்குவாங்க. சிலர் வந்து உட்கார்ற இடத்த வச்சு எடுத்துப்பாங்க. அது அவங்கவுங்களோட இது. அந்த முறைகள் பல முறைகளை செய்யலாம் நீங்க. சரி, இப்போ ஜாமக்கோள் பத்தி இவ்வளவு விஷயம் சொன்னேன் இல்லையா? இப்போ இந்த ஜாமக்கோல்ல ரொம்ப முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, எந்த விஷயமா இருந்தாலும் கேட்ட விஷயத்துக்கே திருப்பியும் கேள்வி கேட்குறாங்கன்னா, ஒரு இன்னைக்கு கேட்டாங்க, பத்து நாள்ல திருப்பி வந்து அதே கேள்வி கேட்குறாங்கன்னா பலன் சொல்லக்கூடாது, அது தப்பாவிடும். ஒரு பலன் சொன்னா அது அத்தோட முடிஞ்சது. திரும்பி பலனை மாற்றி மறுபரிசீலனை செய்யக்கூடவே கூடாது. இது பலன் கேட்குறவங்களா இருந்தாலும், இந்த வீடியோ பார்க்குற ஜாமக்கோள் பிரசன்னம் பார்க்குறவங்களா இருந்தாலும் இதை எடுத்துக்கோங்க. தயவு செய்து பிரசன்னத்தை மாற்றி பார்க்காதீங்க. ஒரே கேள்விக்கு அடுத்தடுத்த பிரசனங்கள் பார்க்காதீங்க, அது விரோதமானது. சரியா? சரி, இப்படி அற்புதமான கலை சார். ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி நம்ம தமிழர்கள் தமிழ்ல எழுதின ஒரு நூல்ல இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு இது. இது எனக்கு தெரிஞ்சது. ஆனா இந்த ஜினேந்திர மாலைக்கு ஒரு வடமொழி மூலம் இருக்குன்னு கூட சிலர் சொல்றாங்க, அது எனக்கு தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஜினேந்திர மாலை நான் படிச்சது தமிழ்ல தான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கலை பயன்படுத்துங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மக்களுக்கு பயன் தரும். அடிப்படை ஜாமக்கோள் நான் இப்போ கிளாஸாக கூட எடுக்க போகிறேன். ஜாமக்கோள் பிரச்சனை பார்க்கணுன்னாலும் கிளாஸ் கற்றுக்கணுன்னாலும் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கலை நல்லா கை கொடுக்கும். சரிங்களா? சரி, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.